அனைவருக்கும் வணக்கம். இப்போ வரப்போகிற குரூப் டூ தேர்வில் தெரியாத கொஷின்ஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது, தெரியாத கொஷின்ஸை எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். தெரியாத கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டெக்னிக் இருக்குன்னு வச்சுங்களேன். உண்மையாகவே தெரியாத கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டெக்னிக் இருந்ததுன்னா என்ன நடக்கும்? யாருமே வந்து எக்ஸாமுக்கு படிக்கவே மாட்டாங்க. எல்லாரும் ஜஸ்ட் அந்த டெக்னிக்கை மட்டும் தெரிஞ்சுட்டு போயிட்டு இரநூறு கொஷினுக்குமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு டெக்னிக் சொல்லித்தராங்க. இந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, தெரியாத கொஷினுக்கெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு டெக்னிக்கை உங்களுக்கு யாரோ சொல்லித்தராங்கன்னே வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? படிக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுவீங்க. ஜஸ்ட் அந்த டெக்னிக்கை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு எக்ஸாமில் கேட்குற இரநூறு கொஷினுக்குமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவீங்க இல்லையா? ஸோ இதை வந்து உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ நான் சொன்ன விஷயத்தை உங்கள் மைண்டில் ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போது தெரியாத கொஷின்ஸை எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்ட்டு நான் என்னுடைய அனுபவத்திலிருந்து சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஓரளவுக்கு நல்லா படிச்சிருந்தீங்கன்னா, ஓரளவுக்குன்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு எழுபத்தைந்து சதவீதம் அளவுக்கு நீங்கள் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியாத கொஷினுக்கு நாம் எப்படி கரெக்டாக ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்க தேவையே கிடையாது. அதுக்கு பதிலாக உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்ச கொஷினுக்கு நம்ம தப்பாக ஆன்சர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது தான் உங்கள் மைண்டில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ தெரியாத கொஷினை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. அதே சமயத்தில் முழுக்க முழுக்க உங்கள் ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும்னா, தெரிஞ்ச கொஷினுக்கு நம்ம எதுவும் தப்பாக ஆன்சர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். கண்டிப்பாக வந்து ஈஸியாக நீங்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா இப்போது தெரியாத கொஷின் வந்து நம்ம கையில் கிடையாது. ஒரு தெரியாத கொஷினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுவோம்? ஏதாவது யோசிச்சு பார்ப்போம். அது சம்மந்தமாக நமக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். இல்லைன்னா சம்திங் ஏதோ ஒரு அசம்ஷனில் வந்து கெஸ் பண்ணி ஒரு ஆன்சரை வந்து நம்ம போடுவோம். அப்படி நம்ம கெஸ் பண்ணி போகிற ஆன்சர் வந்து கரெக்டாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். அது நூறு சதவீதம் கரெக்ட் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் தெரிஞ்ச கொஷினை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சரியாக விடையளிக்கிறதும் தப்பாக விடையளிக்கிறதும் முழுக்க முழுக்க நம்ம கையில் தான் இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா தெரிஞ்ச கொஷின் வந்து நூறு சதவீதம் உங்கள் கையில் இருக்குது. ஸோ அப்போ அந்த தெரிஞ்ச கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணாலே போதும். டெஃபினட்டாக வந்து நீங்கள் படித்ததை வச்சு ஈஸியாக வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடலாம். ஸோ இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய டைம் பண்ண பண்ணது பார்த்துருக்கேன். நிறைய டைம் அப்படி தான் நடந்திருக்கு எனக்கு. ஸோ அதனால தான் அதை சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணாலே ஒரு நூற்றி எண்பது கொஷின் கிட்டத்தட்ட நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு தமிழ், ஆப்டிடியூட், அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸில் ஃபஸ்ட்டு மூணு டாபிக் விட்டுருங்க. யூனிட் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதாவது இந்தியன் பாலிட்டி, அதுக்கப்புறம் Indian economics and development administration in தமிழ்நாடுன்னு ஒரு டாபிக் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி கல்ச்சர் சம்மந்தமாக ஒரு டாபிக் இருக்கும். இந்த டாப்பிக்கெல்லாம் நீங்கள் கவர் பண்ணாலே நூற்றி எண்பது கொஷின் வந்து நீங்கள் கவர் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அந்த நூற்றி எண்பது கொஷினில் ஒரு முப்பது கொஷினே விட்டுருங்க. முப்பது கொஷின் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணிடுறீங்கன்னே விட்டுருங்க, அது ஓரமாக விட்டுருங்க. பாக்கி நூற்றம்பது கொஷின் இருக்கும். அந்த நூற்றம்பது கொஷின் கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணாலே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கும். இது போக ஒரு இருபதா இருபது கொஷின் எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த இருபது கொஷினில் ஒரு அஞ்சு கொஷின் இல்லை ஒரு ஏழு கொஷின் உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணால், நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணால் கூட டெஃபினட்டாக வந்து நீங்கள் ப்ரிலிம்ஸை ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதனால் படித்தவங்க, ஐ மீன் சிலபஸ் ஒரு எழுபத்தைந்து சதவீதம் அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணவங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே படிக்கிறவங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே படிக்கிறவங்களாம் தெரியாத கொஷினை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. தெரியாத கொஷினுக்கு நம்ம எப்படி கரெக்டாக ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது தெரியாத கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க. ஏன்னா தெரியாத கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லாமல் போயிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தெரியாத கொஷினை நீங்கள் கெஸ் பண்ணி தான் ஆன்சர் பண்ணுவீங்க. ஆனால் தெரிஞ்ச கொஷினை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். ஸோ அப்போ தெரியாத கொஷினுக்கு நீங்கள் நிறைய டைம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் தெரியாத கொஷினை பற்றி ரொம்ப யோசிக்காதீங்க. ஜஸ்ட் வந்து அதை வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் படித்த கொஷின், ஐ மீன் நீங்கள் படித்த பகுதியிலிருந்து வர வினாக்களுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டாலே போதும். டெஃபினட்டாக வந்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடலாம். நன்றி.